வாழ்க்கை மாற்றத்திற்கு உண்டாக்கும் ஜோதிடமும் அதன் பின்னால் ஒளிந்திருக்கும் சூட்சுமமும். ஜோதிடம் என்பது வாழ்க்கையை மாற்றும் முன்னறிவிப்பு இல்லாத அறிவியல் ரகசியம். மனித வாழ்க்கையில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளும் ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில் முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்டவை என்பது ஆச்சரியமளிக்கக்கூடிய உண்மை. கேது ஆகிய கிரகங்கள் உங்கள் வாழ்க்கை நிகழ்வுகளை பரிபூரணமாக நிர்ணயிக்கின்றன. ஒவ்வொரு கிரகத்தும் உடல் நலம், பணம், உறவுகள், கல்வி, மனநலம், திருமணம், தொழில் வளர்ச்சி போன்ற முக்கிய அம்சங்களில் தாக்கம் ஏற்படுத்துகிறது. நாம் செல்லும் பாதையில் இருண்ட இடங்களை பற்றி சொல்லி முன்னெச்சரிக்கை செய்யும் நபர் போல ஜோதிடம் நமக்கு நன்மை தீமையை முந்தியே அடையாளம் காட்டுகிறது. தசாபுத்தி மூலம் மாற்றங்களை கொண்டு வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் அல்லது வீழ்ச்சியையும் சவால்கள் நிறைந்த திருப்புமுனைகளையும் அந்த தசா